ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் தவம். நமது தாரக மந்திரம் ஆரோக்கியமான மனிதனே உண்மையான பணக்காரன். இந்த உலகத்தில் உள்ள அனைவரையும் ஆரோக்கியமான மனிதர்களாக மாற்ற வேண்டும். ஏன் இப்போதெல்லாம் மூலிகை செடிகளை தேடி தேடி பிடித்து நான் பதிவு செய்து கொண்டிருக்கிறேன் என்றால், ஒரு நேயர் கேட்டார், நீங்கள் வீட்டிலிருந்து கொண்டே செடியின் பெயரை சொல்லி மருத்துவ குணங்களை சொல்லிவிடுகிறீர்கள், அந்த செடி எப்படி இருக்கும் என்றே யாருக்கும் தெரியவில்லை, வீட்டிலிருந்து கொண்டு பதிவு போடுவது மிக எளிது என்றார். அதனால் எனது பதிவுகளை எல்லாம் நான் மாற்றிக்கொண்டு வருகிறேன். அந்தந்த மூலிகை செடிகளை தேடி அது இருக்கும் இடத்திற்கே சென்று அவற்றின் குணநலங்களை விளக்கி கொண்டிருக்கிறேன். இது காசில்லா மருத்துவம், பணமில்லா மருத்துவம். இவற்றை உங்கள் உறவுகளுக்கும் பகிருங்கள். இன்றைய சிந்தனை, பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதல். இந்த வெள்ளைப்படுதலுக்கு மிகச்சிறந்த மருத்துவ செடி ஒன்று இருக்கிறது. அதற்கு பெயர் பற்படாகம். அந்த செடி எப்படி இருக்கும் எனக்கு பின்னால் இருந்து கொண்டிருக்கிறது. இவையெல்லாம் அந்த பற்படாகம் செடிதான். இந்த பற்படாகம் செடியை என்ன செய்ய வேண்டும், வெள்ளைப்படுதலுக்கு எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த பதிவு. அவற்றை கவனமாக கேட்டு அவற்றை செய்யுங்கள்.
இந்த பற்படாகம்.
செடியை பாருங்கள். இந்த பற்படாகம் செடியை வேரோடு புடுங்கி, சமமூலம் வேரோடு வேரோடு புடுங்கி இவற்றை ஒரு ஏழு நாட்கள் நிழலில் காய வைக்க வேண்டும். பிறகு ஒரு ஏழு நாட்கள் வெயிலில் காய வைக்க வேண்டும். இந்த பற்படாகம் செடியை வேரோடு புடுங்குங்கள். காய வைத்து நன்கு இடித்து பொடி செய்து நெல்லிக்காய் அளவு அந்த பொடியை எடுத்து பாலில் கலந்து தினம்தோறும் குடித்து வாருங்கள். வெள்ளைப்படுதல் நிற்கும் வரை குடித்து வாருங்கள். கண்டிப்பாக வெள்ளைப்படுதல் நின்றுவிடும். இது ஒரு மிகச்சிறந்த மூலிகை செடி. அவற்றை நன்றாக பாற்று பார்த்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நீங்கள் இந்த செடியை கேள்விப்பட்டிருக்க மாட்டீர்கள். பற்படாகம் செடி. இந்த செடி வேண்டுமென்றால் கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் இவற்றை பிடுங்கி பதப்படுத்தி உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். நலம் பெறுங்கள். நாம் நல்ல ஆரோக்கியமான மனிதர்களை உருவாக்குவோம். என்னோடு சேர்ந்து நீங்களும் உருவாக்குங்கள். இந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனை உங்கள் உறவுகள் உறவு பெண்களுக்கு அல்லது உங்களது தோழிகளுக்கு, உங்களது சுற்றத்தார்களுக்கு இருந்தால் அவர்களுக்கும் இந்த பதிவை பகிருங்கள். நலம் பெறட்டும்.